ஜெயலலிதா பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அம்பத்தூரில் இளம் வழக்கறிஞர்களுக்கு அதிமுக முன்னாள் எம்எல்ஏ வி அலெக்சாண்டர் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை அதிமுகவினர் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் திருவள்ளூர் அதிமுக தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் அறிவரசன் ஏற்பாட்டில் அம்பத்தூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் அருகே பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் எம்எல்ஏ வி அலெக்சாண்டர் பங்கேற்று இளம் வழக்கறிஞர்களுக்கு சட்ட புத்தகத்துடன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து கொரட்டூர் பேருந்து நிலையம், முகப்பேர், பாடிக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் ஜெயலலிதாவின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைய பாடுபடுவோம் என அதிமுகவினர் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் மாமன்ற உறுப்பினர் ஜான், பகுதி செயலாளர்கள் முகுந்தன், சி வி மணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.